Pothu Nalam Virumbi நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 6/8/2025 கோல்டோட பிரைஸ் வந்து சாயந்தரம் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ 6/8 இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9380 ஆல் டைம் ஹையை வந்து கரெக்டாக டச் பண்ணிடுச்சு. பீட் பண்ணி மேலே போகலை, ஆல் டைம் ஹைலேயே இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் கொஞ்சம் ஏற்றம் இருந்தது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்கானதுனால இந்த ஆல் டைம் ஹை வச்சிருந்து, இல்லைன்னா புதிய ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்கோம். ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு காலையில் ஒரு 20 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம் அப்படின்னா அதே மாதிரி தான் 10 ரூபா வந்து ஏறி இருந்தது. நான் அடுத்து வந்துட்டு சில்வரில் வந்துட்டு 1 ரூபா ஏறி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சில்வரில் 126 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போயிருச்சு. இப்போ வந்து சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சஸ் கிடையாது. $10 வந்து இறங்கியிருக்கு. $10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த சான்சஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. 4 மணிக்கு வந்துட்டு அந்த 30 ரூபாலாம் வந்து இறக்க மாட்டாங்க. இது ஃபர்தராக வந்துட்டு கீழே கட் ஆகி கீழே போகணும். $3350 வந்து கட் பண்ணால் கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து $366 இருக்குது. அதே மாதிரி $85 கட் பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நடுவில் வந்து இப்போ இருக்கிறதுனால இப்போ சாயந்தரம் வந்துட்டு 4 மணிக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் கிடையாது. அதே ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஹை போகாமல் இருக்கு. ஹை போகாமல் இருக்குன்னா ஒன்றும் இல்லை ப்ரோ, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அது வந்துட்டு வீக்காக இருந்ததுன்னா அதே நேரத்தில் ப்ளஸ் வீக்காக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்துட்டு நியூ ஹை வந்து வச்சிருக்கோம். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகணும். நேற்று வந்து யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன இருந்தது பார்த்தீங்கன்னா $3355 இருந்தது. ஓகேங்களா? அந்த $55 இருந்து அப்படியே ஏறி 70-75 டாலருக்கு மேலே போயிருச்சு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே. அது மாதிரி ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி 3400 வந்து கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். கணேஷ் கீர்த்தி சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. 4 மணிக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து கிடையாதுங்க மார்க்கெட்டில். இப்போக்கி இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹாய் ப்ரோ, சேவிங் சொல்லவும் ஹாய் ப்ரோ, ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய். ஓகேங்களா? உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிடுங்க. சரி ப்ரோ, நளினி தேவி ஹாய். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இப்போ 4 மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஃபர்தராக இப்படி தான் இருக்கும் சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சாயந்தரம் எப்பயும் போல் நைட்டு 10 மணிக்கு வீடியோ பண்ணுறதை பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். சேவிங் சொல்லுவோம், மதுரையில் நல்ல வெயிலா? இங்கே காலையில் வெயில் அடிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வருமானு பார்ப்போம். நேற்று வீடியோவில் சவுண்டு கேட்டிருக்கோம், அது மழையோட சவுண்டு தான், வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் எக்ஸ்ட்ரா நாய்ஸ் வந்து கேட்டுருந்துருக்கு. ஓகேங்களா? சரிங்களா? Bye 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 bye.